حي على الفلاح.
நான் சொல்லுவேன், எனக்கு உங்களுக்கு இந்த உலகத்தில் எல்லாருக்கும் ரீபே பண்ணேலும், அவங்க தந்தத்தை திருப்பி கொடுக்கலும், ஆனா எங்கட உம்மா வாப்பட கடன் நிறைவேற்றலாம். எங்கட உம்மா வாப்புக்கு செய்ய வேண்டிய கடனை எங்களால கொடுக்கலாது. கனட் கனட். முடிவு செய்யுங்கோ, நீயத்து வைங்கோ. வாழ்க்கையில யார் யாரெல்லாம் இலங்கை திருநாடாக இருக்கலாம், எந்த நாடு, எந்த மதரசா, எந்த ஸ்கூல், எந்த யூனிவர்சிட்டி, எந்த பள்ளிக்கூடம், எந்த பள்ளி, எந்த கபரிஸ்தான் எனக்கு ஃப்ரீயா கிடைச்சிச்சதோ அதை திருப்பி கொடுத்துட்டு தான் மௌத்தாகுவேன். செய்வோமா இன்ஷா Allah? கல்குலேட் பண்ணுங்க, செய்யுங்க. யாரும் நான் சொல்ல, நான் இங்க வந்து யார்கிட்ட காசு கேட்கிறேனே, காசு தேவையும் இல்லை, நான் காசு கேட்க வரவும் இல்லை. இங்க வந்தது இதை சொல்லிட்டு பொறுத்து தான் வந்தேன். கடன் இல்லாம மௌத்தாகுவோம். ரெண்டாவது சொல்றேன், சந்தோஷமா மௌத்தாகுவோம். எப்படி சந்தோஷமா மௌத்தாகும்? தொண்ணூத்தி ஒன்பது வீதமானவங்க மௌத்தாகக்குள்ள கவலையோட தான் மௌத்தாகிறாங்க. சந்தோஷமா மௌத்தாகணும். எப்படிங்க சந்தோஷமா மௌத்து வரும்? ஆப்பர்ச்சுனிட்டி வந்திருக்குது, அதை பயன்படுத்திக்கோங்க. நாளை கவலைப்படவானும். இப்போ ஒருத்தர் கேட்டு வந்திருக்கிறாரு, ஒரு கொமர் காரியத்துக்கு உதவி செய்யுங்கோன்னு சொல்லி, கையில காசு இருக்குது, செக் புக்கும் இருக்குது, சைன் பண்ண சக்தி இருக்கு, எல்லாம் இருக்குது, கொடுக்க நினைச்சிருங்க, கொடுக்க இல்ல, போங்க போங்க, இல்ல இல்ல இப்படித்தான் வார போங்க. ஒருத்தர் பள்ளி கட்ட கேட்டாரு, கொடுக்கையில் அனுப்பினாரு. ஒருத்தர் அதை கேட்டாரு, கொடுக்கல் அனுப்பினாரு. ஒருத்தர் சொன்ன கையில விசா வந்திருக்குது, எனக்கு ஒரு டிக்கெட் வாங்கித்தாங்க, ஒரு குடுக்கல் அனுப்பினார். எல்லாம் அனுப்பிட்டாரு. கொடுக்க இருந்துச்சு, கையில வசதி இருந்துச்சு, எல்லாம் இருந்துச்சு, கொடுக்க இல்ல. ஆனா Allah என்ன தெரியுமா செய்வான்? இப்ப ஒரு கட்டம் வரும், கையில காசையும் இருக்குது, வீட்டுல செக் புக்கும் இருக்குது, ஆனா பேனாவால சைன் பண்றதுக்கு சக்தி இல்லை. பேனாவால சொல்லுங்களேன், சைன் பண்ண சக்தி இல்லை. கையை தூக்குறதுக்கு மொத்த உதவி தேவைப்படும். இந்த கட்டம் எங்களுக்கு எல்லாருக்கும் வரத்தான் போகுது. அந்த நேரத்தில் எல்லாம் ஞாபகம் வரும், அடே அன்றைக்கு ஒரு குமர காரியத்தை கேட்டாங்க கொடுக்கலனா, கொடுத்தீக்கே. அண்டை பள்ளி கட்ட கேட்டாங்க கொடுக்கலனா. இந்த கவலையில தொண்ணூத்தி எட்டு வீதமான மக்கள் மௌத்தாகிறாங்க.
ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணி போட்டு ஆப்பர்ச்சுனிட்டியை தவற விட்டுட்டு கவலைப்படுறாங்க. அநியாயம், அண்டைக்கு வாப்ப சொன்ன ஹஜ்ஜிக்கு போகணும் உண்டு, எனக்கு தண்டை காசியும் இருந்துச்சு, அநியாயம் ஹஜ்ஜிக்கு அனுப்ப கிடைச்சடியே வாப்ப மௌத்தாகிட்டார். இப்ப வாப்ப அனுப்பாம உலகத்துல எல்லாரையும் அனுப்பி பிரயோசனம் இருக்குதா? சந்தர்ப்பம் இருக்கும் பொழுது செஞ்சுக்கோங்கோ, அதை செஞ்சிட்டா மௌத்தாகக்குள்ள சந்தோஷமா மௌத்தாகலாம். இல்லட்டி எனக்கு ஒரே Sheikh ஹகார் சொல்லுவாரு, நானும் Sheikh ஹகாரும் நாங்க ரெண்டு பேரும் ஒரு ப்ரோக்ராம் முடிச்சுட்டு ஒவ்வொரு இடத்துல ஒரு மூணாவது ஒரு ப்ரோ ரெண்டாவது ப்ரோக்ராத்துக்கு நாங்க ரெண்டு பேரும் வந்திருக்கிறோம். இப்ப சரியான டயர்ட், நீண்ட ஒரு தூரம். அப்ப எனக்கு என்ன இந்த ப்ரோக்ராம் கஷ்டம் மாதிரி விளங்கிச்சது. அப்ப Sheikh ஒரு அகார் ஒரு கதை சொன்னாரு, இப்ப கொஞ்சம் கஷ்டப்பட்டு செய்வோம், ஒரு சந்தர்ப்பம் வரும், எங்கட உடம்ப எங்கட சேர்லேருந்து எங்களுக்கு தூக்க இல்லாத காலம், அந்த நேரத்துல இதெல்லாம் ஞாபகம் வந்தா சந்தோஷமாய்க்கும். ஏண்ட காலத்துல செஞ்சோம் தானே, ஏண்ட காலத்துல ஓடினோம் தானே, ஏண்ட காலத்துல கொடுத்தோம் தானே. எல்லாருக்கும் சொல்றேன், ஆப்பர்ச்சுனிட்டி இப்ப இருக்குதா செய்ங்கோ, நாளை கவலைப்படவானம். நாளைக்கு புள்ளேட்ட சொல்லுவீங்க செக்க கொண்டான்னு சொல்லி, அவன் செக் புக்க கொண்டு வர மாட்டான். அவர் சொல்லுவார், போறவர் சும்மா போகாம உள்ளத்தை எடுத்துட்டு போக போறாரு. இலங்கையில சரித்திரம் கிடையாது, மௌத்தான மையத்துடைய பேர்ல வேணுமெண்டா கத்தம் கொடுத்திருப்பாங்க. அதுவும் கொடுத்ததுக்கான தெரியுமா ஊருக்காரன் செய்வான், ஊர் மக்கள் குறை சொல்றதுக்காக வேண்டி கத்தம் கொடுத்திருப்பாங்க. வாப்பட பேர்ல பள்ளி கட்டின சம்பவம் கிடையாது, வாப்பட பேர்ல நலவு செஞ்ச சமூகம் கிடையாது. அது வாப்பா தேடிக்கொண்டு போனது பெய்த்து, இது இப்ப எங்கட வாப்பா, இது இது எங்களுக்கு Allah தந்தது, இது வாப்பக்குரியதல்ல இப்ப என்று சொல்ற மக்கள் சொன்ன வார்த்தைகள் இந்த காது கேட்டிருக்குது. என்ன செய்யணும் இப்ப செய்ங்கோ, நாளைக்கு ஒன்று கிடையாது. இன்றைக்குள்ள நாள் கிஃப்ட், இந்த கிஃப்ட் பிரசன்ட், இது ஒரு ஹதியா, இதை பயன்படுத்துங்கோ. என்ன செய்யணும் அதை செய்ங்கோ. சில சந்தர்ப்பங்கள்ல நான் டிராபிக் லைட்ல ஒரு ஒரு முறை நினைக்கிற அந்த சம்பவம், டிராபிக்ல நிக்கிற வெள்ள வத்தையில அந்த டபிள்யூ மாவத்தையில ஒருத்தர் வந்து கேட்டாரு, ஐயா ஒரு சாப்பாடு வாங்கித்தாங்கன்னு சொல்லி. பக்கத்துல வைஃபும் இருந்தா, இப்ப நான் கொடுக்க இல்லை, நான் அப்படியே நின்றுட்டு இல்லை என்று கையை காட்டி போயிட்டு.
லைட் பத்திட்டுது. மூவ் ஆகக்குள்ள வைஃப் சொன்னா எனக்கு சரியான அப்செட் ஆகிக்குது, கொடுக்காம வந்தது. சாப்பாடு அழியா கேட்டாரு, சாப்பாடு அழியா கேட்டாரு. பசியில் இருந்தா, பசியில் அவன் கேட்டு வந்த Allah சொல்றான், நான் பசித்து வந்தேன், நீ எனக்கு சாப்பாடு தர இல்லை வந்திக்குத்தானே. அப்படிப்பட்ட ஒத்தராக இருந்தா வயனை கொண்டைத்து பார்க் பண்ணி போட்டு நடந்து போய்த்து ஒரு பிப்டீன் மினிட்ஸ் ஆளை தேடினேன், ஆள் காணல, ஆளை காணல. பிப்டீன் மினிட்ஸ் தேடி பார்த்தேன், எங்கேயாவது இருக்கிறாரா இல்லையா, இல்ல, ஆளை காணும். மலக்காக இருக்கோ மேலும் சந்தர்ப்பத்தை நலுக விட்டுட்டு நாங்க கவலைப்படுவோம். சக்கராத்துல பைத்து சக்கராத்துல கேட்போம், சக்கராத்துல தான் கேட்போம். அல்லாட்ட கேட்கிற ரெண்டு விஷயம் தான் கேட்டுக்கோங்க. சக்கராத்துல கேட்கிற எத்தனை விஷயம் என்ன சொல்லுங்க பாப்போம், என்ன சொல்லுங்களேன் பாப்போம். ஆயில நீடிக்க சொல்லுவாரு. ஆயில நீடிக்கிறேன்னா நூறு வருஷம் அல்ல, ஆயில நீடிக்க. ரெண்டாவது, وَأَنْفِقُوا مِمَّا رَزَقْنَاكُمْ مِنْ قَبْلِ أَنْ يَأْتِيَ أَحَدَكُمُ الْمَوْتُ فَيَقُولَ رَبِّ لَوْلَا أَخَّرْتَنِي إِلَى أَجَلٍ قَرِيبٍ. கொஞ்சம் நேரம் எனக்கு அவகாசம் தான், ஒரு வருஷம் தேவையில்லை, ரெண்டரை காத்து தொழுகிற நேரமும் தேவையில்லை, எனக்கு தொலை நேரம் தான் கேட்கிறோம் இல்ல, எனக்கு கொஞ்ச நேரம் டைம் தான். இன்னைக்கு எத்தனை மணித்தியாலம் வாட்ஸ்அப்ல குரூப்ல கழியுது, எத்தனை மணித்தியாலம் தேவையில்லாம படங்களை டவுன்லோட் பண்ணி பார்த்து கொண்டிருக்கிறோம், எத்தனை மணித்தியாலம் சோசியல் மீடியால சுபஹானல்லாஹ் சும்மா மத்தவனுக்கு கொமெண்ட்ஸ் எழுதி மனைவியை பார்த்து சிரிக்க வேண்டியவர் எத்தனையோ நாள் போனை பார்த்து சிரிக்கிறார். இப்ப ஒரு பொம்பளை ஒரு பெண் சொல்றா, ஒரு கொமெண்ட் சொல்றா, என் ஹஸ்பண்ட கையில் உள்ள போனாவையாக நான் நிற்க கூடாதா ஏன்னு கேட்டா ஒரு நாளைக்கு அவர் போன் ஆயிரம் முறை தொடுறாருண்டா என்ன ஒரு கேளும் தொட்டு பார்க்கிறார் இல்ல, அந்த போனாக இருந்திருந்தா நான் கூட என் ஹஸ்பண்ட கை கூட பட்டிக்குமே. சில உலமாக்களுடைய கருத்து என்ன தெரியுமா? இன்றைக்கு இந்த உலகத்தில் இருக்கிற சிலை எது? கையில் உள்ள மொபைல் போன் தான். ரப்பி இன்னஹுன்ன அضلல்ன கஸீரன் மினன் நாஸ், ரப்பி இன்னஹுன்ன அضلல்ன கஸீரன் மினன் நாஸ். யா Allah, அதிகமான மக்களை இந்த கையில உள்ள மொபைல் போன் நாசமாக்கி விட்டது. எத்தனையோ டிவோர்ஸ், எத்தனையோ டிவோர்ஸ், அஞ்சூத்துக்கு மேற்பட்ட கவுன்சிலிங் செஞ்சு போட்டு சொல்றேன். எத்தனையோ பெண்களுடைய வீட்டுக்கு வந்த மிஸ் கால் டிவோர்ஸாக மாறிக்குது. எத்தனையோ பெண்களுடைய வீட்டுக்கு வந்த என்ன கால்? மிஸ் கால் டிவோர்ஸாக மாறிக்குது. எத்தனையோ பேர் அடிச்ச தவறுதலாக டயல் பண்ண நம்பர் அவங்களோட வாழ்க்கைக்கு உலை வைத்திருக்குது. எத்தனையோ பேருடைய கையில் உள்ள வாட்ஸ்அப் அந்த போன் பிள்ளைகளுக்கு வாப்பா உம்மா மீது வெறுப்பேற்படுத்திக்குது. எல்லாருக்கும் சொல்றேன், எனக்கும் சேர்த்து சொல்றேன். ஏன்னா இந்த பயான என்ன நோன கேட்டு இந்த அவ சிரிப்பா. இப்ப எனக்கும் சேர்த்து சொல்றேன், இதுக்கு ஒரு டைம் லிமிட் வைக்கணும், இதுக்கு ஒரு கட்டுப்பாடு வைக்கணும், இதுக்கு ஒரு கண்ட்ரோல் வரணும். இல்லை என்றா எங்களோட வாழ்க்கை நாசமாகிடும். வாப்பா உம்மாவோட இல்ல, புள்ள மகனோட இல்ல, எல்லாரும் இருக்கிறாங்க வாட்ஸ்அப்ல. வாட்ஸ்அப்ல சோறு சாப்பிட்டோன்னே நோன கேட்டாம எப்படி இஞ்சி கோழி பொரிச்சது? கோழியா? நான் சாப்பிட்டேனா? அடே சாப்பிட்டு முழுங்கி போட்டுச்சு சாப்பிட்டான்னு கேட்கிறாரு. அடே அவனுக்கு பசி போனதே தெரியா. ஒரு புல் உம்மா மகளை கூப்பிட்டா மகால் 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 என்று சொல்லி அவ ஆன்சர் பண்ணவே இல்லையா. பார்த்தா ஒன்னும் செய்யலா. வாட்ஸ்அப்ல எடுத்து மகளுக்கு ஹாயிண்டாவாம், வை உம்மான்னு கேட்காம். எனக்கு நடந்த உண்மையான சம்பவம். ஒரு கூட்டாளி வந்தாரு ஹாங்காங் பேங்காக்ல இருந்து ஒரு ஆளை மீட் பண்றதுக்கு. அவர் வேண்ட கூட்டாளி. இப்ப நாங்க நான் மூணு பேரும் போறோம், வாகனத்துல போறோம். எங்க போறோம்னா ஒரு சாப்பாடு போறோம் ராவோ. அப்ப நான் முன்னுக்கு நிற்கிறேன், அந்த பேங்காக்ல வந்த கூட்டாளி பின்னுக்கு நிற்கிறார். இன்னும் அந்த அந்த என் மத்த கூட்டாளி முன்னுக்கு அவர் கார் ஓட்டுறாரு. எவ்வளோ இவர் ட்ரை பண்றாரு, வந்தவர் பேசுறதுக்கு இவரோட பேச டைம் கிடைக்குது இல்லை. கிட்டத்தட்ட அரை நாள் ஆச்சு பேச டைம் கிடைக்குது இல்லை. அவர் பார்த்தா சரி வாரவே இல்லை, இவனுக்கு போன்லேயே பேசுவோம். கார்ல பின் சீட்ல இருந்து போனை டயல் பண்ணாரு. அவர் பேசுறாரு, அவருக்கு தெரியாதே பின் சீட்ல இருந்து தான் பேசுறாருன்னு தெரியும் அவருக்கு. இதுதான் ரப்பி இன்னஹுன்ன அதுலன்ன கஸீரன் மினன் நாஸ். புள்ளைய பார்த்து சிரிக்க வேண்டியவர் வாட்ஸ்அப்பை பார்த்து சிரிக்கிறார். ஹ, ஹ, ஹ. அடே, புள்ளைய பார்த்து சிரிச்ச நாளே ஞாபகம் இல்ல, போனை பார்த்து எத்தனையோ நாள் சிரிச்சு கொண்டே போயிட்டுது. தயவு செஞ்சு சொல்றேன், இப்ப சந்தர்ப்பம் இருக்குதா என்ன செய்யுங்கோ, சந்தர்ப்பத்தை பயன்படுத்துங்கோ, சந்தர்ப்பத்தை யூஸ் பண்ணுங்கோ.